Welcome to our channel S A J Academy. இப்போ மத்தியமா பாட்டில் இருக்கக்கூடிய தோகை பார்க்க போகிறோம். Page number twenty one. Thogavali. கண்டஸ்த, கண்டஸ்தனா memory poem, memory பண்ணணும். இதில் வந்து சிக்ஸ் தோகா இருக்குது. வாங்க ஃபஸ்ட்டு தோகா பார்க்கலாம். கஸ்தூரி குண்டல் பசே முர்க் டூண்டே பன் மாஹி ஐசே கட்டி கட்டி ராம் ஹை துனியா தேக்கை நாஹி. கஸ்தூரினா ஒரு மனம் தரக்கூடிய பொருள். குண்டல், குண்டல்னா தொப்புள் கொடி. முர்க் டீர் மான், மானோட தொப்புளில் வந்து எப்பயுமே ஒரு வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது வந்து மானுக்கு தெரியாமல் அது தேடிக்கிட்டே இருக்கும், எங்கேருந்து வாசனை வருதுன்னு தேடிக்கிட்டே இருக்குது. அதே போல் தான் மனிதன்கிட்டேயே கடவுள் இருக்கார். ஆனால் அவங்க மனிதன் வந்து என்ன செய்கிறாங்க, வெளியெல்லாம் கடவுள் எங்கே இருக்கார் எங்கே இருக்காருன்னு தேடிக்கிட்டே இருக்காங்க. இதுதான் இந்த ரெண்டு லைனுக்கான மீனிங். செகண்ட் தோகா. குரு கோவிந்த் தோவு கட்டே காக்கே லாகவ் பாய் பலிஹாரி குரு ஆப்னே கோவிந்த் தியோ பத்தாய். குரு குருனா ஆசிரியர், கோவிந்த்னா பெருமாள் கடவுள். இது இவங்க ரெண்டு பேர்த்தில் யாருக்கு வந்து முதலிடம் அப்படின்னு கேட்குறாரு கொஷின். அதுக்கான ஆன்சரும் அவரே சொல்கிறாரு. பலிஹாரி குரு ஆப்னே, குருக்கு தான் முதலிடம். ஏன்னு சொல் கேட்கும்போது கு கடவுளை பற்றி விளக்கி சொல்லி புரிய வச்சதே குரு தான், அப்போ குருக்கு தான் முதலிடம் விளக்கியிருக்காரு கபீர்தாஸ் போயட். தேர்ட் தோகா. ரஹிமன் தாகா பிரேம் கா மத் தோடோ சட்காய் டூட்டே சே ஃபிர் நா மிலே மிலே காட் பரிஜாய். ரஹிமன் வந்து தாகா, தாகானா த்ரெட், பிரேம்னா அன்பு. இது த்ரெட்டை வந்து ஒரு அன்போடு கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காரு. இப்போ த்ரெட்டு, நீளமான த்ரெட்டை வந்து கட் பண்ணிடாதீங்க, அப்படி கட் பண்ணிட்டோன்னா திருப்பி சேர்க்கறது வந்து கஷ்டம், அப்படி சேர்த்தாலும் முடிச்சு விழுந்துடும், காட் பரிஜாய் முடிச்சு விழுந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டாங்கன்னா திருப்பி சேரும்போது பழைய ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். இந்த போயட் எழுதின போயம் எழுதினவர் வந்து ரஹீம். நெக்ஸ்ட்டு த்ரீ தோஹா வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.